Because Shajubytes fans நாங்க
எல்லாரும் Shajubytes சேனல்ல சப்ஸ்கிரைப்
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Shajubytes.
Support பண்ணுங்க ப்ரோ. எல்லா டிக்டாக்ல எல்லாரும் போய் ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. செல்ஃபி எங்கும் செல்ஃபி ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? எந்த இடம் நீங்க?
நாங்க களுவாஞ்சி.
களுவாஞ்சி. இப்போ நீங்க வரீங்க, அங்க வரீங்க. நம்மளோட கேமரா வீடியோ எடுத்திருக்காரு. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. மாக்கியா இது எவ்வளோக்கு வந்து நீங்க?
இது வந்து 950 ரூபா சொல்லி 900 ரூபாய் வாங்கினேன் தம்பி.
900 ரூபாய்க்கு வந்தீங்க. ரெண்டு 900மா இல்ல ஒன்று 900.
இல்ல, ஒன்று 900.
ரெண்டு 900 ரூபான்னு கேட்ட ரெண்டு பிள்ளை.
ஆமாம், நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் நினைச்சிருந்தேன். நான் கொழும்புல இருந்து வரேன். இப்போ தான் உங்களை கண்டிருக்கேன். உண்மையா?
எல்லாரும் போட்டோ வாங்க, போட்டோ 100 ரூபா காசு இருக்கு.
சரியா வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
நல்லா இருக்கு. வாங்க வாங்க, நல்லா சாப்பிடுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஃபேமிலி. இது அப்பா, இது அம்மா, இது அக்கா, இது மருமகள் ரெண்டு பேர்.
லைட்டா மழை தான் கொஞ்சம் இதா இருக்கே தவிர
அடாத மலையிலையும் விடாது புட்டு சாப்பிட போறோம் நாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காசு கொடுத்து தான் வேண்டேன்.
காசுக்கார பையன்.
இல்ல அப்புறம் இல்ல
உங்களுக்கு என்னப்பா உழைக்கிறீங்க?
5000 ரூபா கொடுத்து கடலை வாங்க.
இல்லடா, அப்புறம் அதையும் ஃப்ரீயா தின்றான். ஓசில தின்னுவான் ரெண்டு ஓடுவாங்க.
5000 ரூபா கொடுத்து கடலை வாங்கிருக்காங்க.
வெக்க வெக்கமா வருது. ஓகே. ஆ ம் சாப்பிடும். நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
நல்லா இருக்கு. வாங்க வாங்க, நல்லா சாப்பிடுங்க. நாளைக்கு வாங்க, முடியுது.
நான் என்ன நாளை நாளை கடை இருக்குமா? இந்தா அதான் பொறு. மைக்கு தலையில பிடிக்கும். ரைட், இப்போ நம்ம அனுசாந்திர ரிவ்யூ கேட்க போகிறோம். மேலே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
கடைக்காரர் பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் தள்ளி போ.
நடக்கிறேன் இல்லை ரைட்டா பொர்றா வாரேன்.
பக்கத்துல இருக்க தள்ளி போ.
உங்களோட அந்த கொமெண்ட்ஸுக்கான கடுமையாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன் அனுசான்.
சாப்பிட சொல்லலாம்.
ஓகே. டேய் சத்தம் இல்லாம ஒருத்தன் சாப்பிட்டுருக்கீங்க, அப்புறம் இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
Thank you. வேற வேற நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட் நல்லா டேஸ்டாக இருக்கு.
இதுதான் நான் சொன்னா வந்து கொமெண்ட்ஸ்ல கிளிப்பானுங்க.
ஆனா எனக்கு உண்மையா அவ்வளோத்துக்கு இது நல்ல ஒரு பரவாயில்ல.
பாத்தியா பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாவே நாங்க மாமாங்கத்துக்கு இருக்கிற கடைகளில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வீடியோ போட போறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ அனதனுக்காக நாங்கள் சட்டி வானை வாங்குறது தெரிஞ்சு கொண்டிருக்கோம். சட்டி வானடா பெருசு இல்லை, அந்த சின்ன பிள்ளை விளாட்றது. அனதன் அங்கே உள்ள வச்சுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, இது என்ன சாமான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஃபேமிலி. இது அப்பா, இது அம்மா, இது அக்கா, இது மருமகள் ரெண்டு பேர்.
பத்த வச்சதுக்காக.
வாங்க நீங்க.
இது எவ்வளவு வந்து சொல்லு?
எவ்வளவு?
மழை வந்தபடி 500 ரூபா. ஓ 500 ரூபா. 800 ரூபா சொன்னவங்க.
மழை வந்து 500 ரூபாய் சொன்னாங்க.
மழை வந்தபடி 500 ரூபா.
மூஞ்சிக்கு 200 ரூபா குறைச்சிக்காங்க. 1000 ரூபா வித்தவங்க இன்றைக்கு 200
800 ரூபா, 800. இதெல்லாம் அப்படியே வாங்க, வீடியோ எடுத்து போவோம். ஓகே பாய்.
முடியல.
சொல்லு, அனதண்ட பிள்ளைக்கு தான் இந்த சட்டி வானது எடுத்துட்டான்றது.
அந்த அந்த சட்டியோட வருது கடை.
என்னது?
ஆனா முதல் ஒரு காலத்துல ஃபுல்லா சட்டி பாட்டி ஒவ்வொரு இடத்தையும் விற்கிறடா.
ஓ, எல்லா இடத்தையும் மிக்கும்.
இப்ப பாத்தியா? ஆ இல்ல,
ம், வா தேடுவோம்.
இது
ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கட அண்ணா. ஓ எடுத்துரு ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கட அண்ணா. அண்ணிய காணல ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ணி? எனக்கு பக்கத்துல ஒளித்தாவா? சரி, அப்படி இருக்க கூட அண்ணி வீடியோ எடுத்து போடுறோம் நம்ம.
வீடியோ போடுறேன்.
ஆ ரைட், பாருங்க, நீங்க பாத்துறீங்களா?
நான் பார்த்தோம்.
எங்க நம்ம அடுத்த மைக் காணல. நீங்க thank you வந்து என்னோட
ஆமாம், நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் நினைச்சிருந்தேன். நான் கொழும்புல இருந்து வரேன். இப்போ தான் உங்களை கண்டிருக்கேன்.
உண்மையாவா?
உண்மையா?
ஆ thanks sir.
ஓ, நான் வீடியோ காண சரியா?
அவன் சொல்றான், நான் வீடியோ காத்த அப்படியெல்லாம் சொல்றேன். Thanks. Okay bye. Thanks பாய்டா. அங்க இருந்து எடுத்தீங்கன்னா வெளிச்சம் மாதிரி இல்ல இல்ல, நீங்க எப்படி, நீங்க எப்படி, நீங்க அங்க இருந்து எடுத்தீங்கன்னா
அப்படியா? இங்கிட்டு கடை
எந்த இடம் அண்ணா நீங்க?
நாங்கள் களவாஞ்சி
ஹலோ. யூடியூப்ல வரீங்களா? யூடியூப்ல வரீங்க. இப்ப நீங்க வரீங்க, அங்க வரீங்க. நம்மளோட கேமரா வீடியோ எடுத்திருக்காரு. ஹாய் சொல்லுங்க. ஹாய். சஜு பைட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாக்கினா மாதிரியே நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்போர்ட் தாங்க, எல்லாரும் போடுங்க.
ரைட், thank you மாமாங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ரைட்டா,
இது ஃபுல்லா ஸ்கிரிப்டட் வீடியோ பாருங்க. ஒரு ஆள் வருவார், வந்து அப்படியே இவர்கிட்ட போட்டோ எடுக்கிற மாதிரி செஞ்சு போட்டு போட்டோ எடுப்பார்.
கேசுவலா நிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கெச்சுவல் நிக்கிற மாதிரி நிற்கா, கெச்சுவல் இல்லை, சத்தியமா இது ஸ்கிரிப்டடா.
எங்கடா கன நேரம் எடுக்கா? நான் எதை பார்க்குறேன்? பலூன் பார்க்குறேன். பலூன் அழகான பலூன்.
அப்படியே வைத்தானோ அவனோட
சரி,
சத்தியம்.
ஓகே, சரிங்க.
இதுதான் தவறான விஷயம்.
நிறைய நாள் வீடியோ பார்க்கீங்களா?
இப்படித்தான் சமூகத்துல ஏமாத்துறாங்க, புரிஞ்சோல.
ஓ பார்க்கலாம். என்ன வீடியோ போடுறேன்னு தெரியும் வந்துருக்கீங்களா? இப்படிதான் தம்பி போறோட ஃபேன்ஸ் கடல் கூட இருக்கு எனக்கு. அந்த அன்பு அன்பு மலையில நனைஞ்சு கொண்டிருக்கேன். ரைட்டா, thank you.
இப்படி எல்லாரும் போட்டோ வாங்குறாங்களுக்கு போட்டோ வேணா 100 ரூபா காசு தருவாரு.
நாங்களே லைட்டா மலையில நனைஞ்சு.
சரியா வச்சுக்கோங்க.
அடுத்த
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்கள மட்டும் ஃபேன்ஸ் தான்.
Bro bro France one selfie
fans
Because Shajubytes fans நாங்க.
selfie selfie bro.
எல்லாரும் Shajubytes சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Shajubytes.
Subscribe Support பண்ணுங்க ப்ரோ. எல்லாம் டிக்டாக்ல எல்லாரும் போய் ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
நீங்க என்ன போன தூக்கி
செல்ஃபி செல்ஃபி
செல்ஃபி எங்கும் செல்ஃபி ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
எஃபெக்ட போடுங்க, தெரியல.
சொல்லுங்க மாக்கியா, இது எவ்வளோக்கு ஒன்று நீங்க?
இது வந்து 950 ரூபா சொல்லி 900 ரூபாய் வாங்கினேன் தம்பி.
900 ரூபாய்க்கு வந்தீங்க.
ஆமாம்.
ரெண்டும் 900மா இல்லை ஒன்று 900?
இல்லை, ஒன்று 900.
ஒன்று 900. ரெண்டு 900 ரூபான்னு கேட்டு ரெண்டு பிள்ளை என்ன பண்ணலாமே.
ஆ,
பாத்தீங்கன்னா இவர் வந்து மாக்கியண்ணா அந்த வீடியோக்கெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து லைக் ஷேர் எல்லாம் பண்றவர்.
லைக் போட்டுக்கணும்.
என்ன thank you, அவங்களோட சப்போர்ட்டுக்கு நன்றியா.
ஆமாம், thank you thank you thank you.
Thank you.
நன்றி நன்றி.
வேற என்ன எல்லாம் வேண்டிங்க? என்ன சின்ன நாம என்ன வேண்டிங்க?
வேறு சின்ன சின்ன எல்லாம் வாங்கிட்டு வாசல் தான், எல்லாம் வாசல் தான்.
எல்லாம் வாசல்ல பார்க்கலாமா?
பாருங்க பாருங்க பாருங்க.
எல்லாம் வாசம் தான் வேண்டிக்காரு. இந்த சின்ன வாசல் எவ்வளோக்கு வந்தீங்க?
சின்ன வாசல வந்து ஜோடி 500 ரூபாய் போட்டிருக்கான்.
ரைட், ஜோடி 500 ரூபாய்க்கு ஒன்று.
ஆமாம்.
நீங்க எல்லாமே இல்லையா? ஒன்றும் என்ன இல்ல கத்தணும், அப்பாட்ட கத்தி விளையாட்டு ஜாமான் பண்ணிட்டாங்க அப்பான்னு கத்தணும்.
என்ன எல்லாம் வாங்கிட்டாங்க. ம்.
என்னண்டா அவங்க இங்க விளையாட்டு ஜாமானை விரும்ப மாட்டாங்களா?
விரும்ப மாட்டாங்க, விரும்புறாங்க.
விரும்ப மாட்டாங்க.
ஒன்று வேணாம், ஒரு வேணாம்.
ஒன்று ஒரு விளையாட்டு ஜாமான் அப்படி இருக்கக்கூடாது. மாமாங்கத்துக்கு வந்தாலே கத்தி கூத்தாடி சாவம் பண்ணுவேனே. சரி மாக்கியண்ணா, தொடர்ந்து உங்களோட ஆதரவுகளுக்கு நன்றி.
நான்
இந்த சிக்கன் ரைட்
ஓகே வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, வந்து இருங்க ப்ரோ.
வந்துருங்க.
உனக்கு கடமை உணர்ச்சியை கண்டு நாங்கள் வியக்கம்.
என்ன கொஞ்சம் மழை தான்.
எங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தீங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன மழை ஒன்று தூருது, கொஞ்சம் தூருது.
சரி லைட்டாக மழை தான் கொஞ்சம் இதாக இருக்கே தவிர
அடாத மலையிலையும் விடாது புட்டு சாப்பிட போகிறோம் நாங்கள். இவனை வச்சு கொண்டு நம்ம என்ன எடுக்கியா நீ வீடியோ?
வீடு எடுக்கிற.
மாமாங்கத்து வந்து புட்டு சாப்பிடலன்னா அது மன வருத்தமான விஷயம்.
ஆனால் நம்ம எதுவும் இல்லை.
தம்பி மழை தூர்னாலும் பரவாயில்ல, கண்டென்ட் தான் முக்கியம் சரியா? நானும் மனசு வந்து புட்டு சாப்பிட்டு தாலும் போகும்.
ஆனால் இந்த இந்த அடாத மழைக்குள்ள அவங்க புட்டு அவிக்காங்க வேறு. நம்ம
ஆனா இன்றைக்கு மதியம் அடித்த வெயிலுக்கு இப்ப அந்த மழையோட சேர்ந்த காத்து சும்மா குழு குழு அடிக்குதா?
குளிர் அடிக்குது. ஆனால் நம்மளுக்கு ஃபுல்லாக நனைஞ்சிரும். மழை உறக்குது,
அட எனக்கு தொண்டை நோவுது இன்றைக்கு வெயிலுக்கு தெரிஞ்சு ஜூஸ்.
மழை உறக்குது.
ஓகே அனுசான்
ஓகே.
என்னங்க முருங்கைக்காய் குழம்பு. மழை முக்கியம்னா முன்னுக்கே இருந்தது காரணம்டா வெளிச்சம் கொஞ்சம் அப்பதான் தெரியும்.
என்ன பிரச்சனைனா கொஞ்சம் கொஞ்சமாக மழை கூடுது.
மழை கூடு, அதான் இப்போ ஒரு சின்ன கேம். மாட்டிடுவோமா மழைக்கு? படியா புட்டு கோப்பையை காட்டுறா.
பார்த்துக்கோ,
அப்படியே ஃபோட்டோ தம்ப்நெயில் அப்படி எடிட் பண்ணி போடுறதுக்கு. மழை எப்படி உறக்குது இந்த மலைக்குள்ளே இருந்து புட்டு சாப்பிட்றோம் பாத்தியா?
உறக்குது. முதலாவது
நம்ம சாப்பிடுவோம். அக்கா சொதியை தான் அக்கா சொதிய எல்லா ஆட்டமா புட்டும்.
முருங்காய் சாப்பிட்றதுக்கு ஒரு முறை படுத்து
முருங்கைக்காய் சாப்பிட்ற முறையே இவர் நல்லா சாப்பிடுவார் முருங்கைக்காய்.
இழுக்கணும்.
நல்லா புட்டும் கத்தரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு ஒரு குழம்பு. அதோட உங்களுக்கு அந்த ஆம்பியன்ஸுக்கு நல்ல மழை.
அடே அக்கா சொதி எடுக்க அவ்வளோ நல்லா புட்டை போட்டு பிரட்டணுமா?
சாப்பிட்ற மீன் மீன்
காட்டேன் நாங்கள்
ஆமாண்டா.
பிரச்சனை இல்லை, வீடியோ சாப்பிடலாம். ம் சூப்பராகி ஆட்ட.
சொதி வந்து
ம் சொதி வந்துட்டு பிரான்ஸ் கிழங்கா மரவள்ளி கிழங்கா
உண்மைதான்.
காய். ம்
சொதியோட சாப்பிட்டாதான் புட்டு சாப்பிட்ட ஃபீலே வரும்.
காயும் போட்டிருக்காங்க, ரசமும் புட்டுமா
நல்ல காம்பினேஷன் தான். பட் மலவரக்குது.
எங்கடா?
சரி மீனை வச்சுட்டு சாப்பிட்றேன். மலவரக்குது.
ம்
சரி சரி சாப்பிடு. மலவரக்கு.
இப்போ என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் புட்டு நதியும் சாப்பிடுதோம். ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுல சரியா மழை சுரு தொடங்குது. அதால் வந்து நாங்கள் இப்போ அடுத்த கடைக்கு போக போகிறோம். இவன் வேற பஸ்ஸில் போகணும், இப்போ 8:45க்கு போகணும்.
நான் பஸ்ஸில் போக போகிறேன். நான் விடை வருகிறேன்.
ஓ அதனால நாங்கள் இவனை ஊருக்கு, இவன் ஒரு படிக்கிற மாணவன்ற தலைவன், நாங்கள் ஊருக்கு அனுப்பிட்டு வரோம். ஏடா ரைட்.
கோபசாம வாங்குவோம்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பனுக்கு வந்து இப்போ
8:45க்கு ட்ரெயினில் பஸ் சரி.
8:45 பஸ் இருக்கு, இப்போ 8:30 ஆயிடுது. ஸோ நான் இவனை கொண்டு விட போகிறேன். ஸோ இப்படியான லூஸ்தான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் எப்பயாவது தோணுச்சுன்னா மறக்காம இந்த Shajubytes YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை இது பண்ணுவீங்க.
பாய்.
பைட்டா சஜு பாய். Okay bye.